அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவதுங்க, தமிழ்நாட்டில் இந்த திமுக கொத்தடிமை அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. அதுலேயும் ஒரு கொத்தடிமை வந்து புதுசாக வந்து டாஸ்மாக்கு முரட்டு முட்டா கொடுத்துருக்குது. திமுக காரன்லேயும் அந்தளவுக்கு முட்டு கொடுத்துருக்க மாட்டானோ, ஆனால் இந்த கொத்தடிமை வந்து முரட்டு முட்டா கொடுத்துருக்குது. அது என்ன முட்டு, அது எதுக்காக முட்டு கொடுத்தாரு அப்படிங்கிறது நம்ம வந்து சுருக்கமாக அந்த வீடியோவில் பார்த்துருவோம். ம்
நீங்க ஒருத்தர் ஒரு மதுபான பாட்டில் வாங்க போறாரு, ஒருவேளை அவர் பத்து ரூபா கூட கொடுத்துருப்பாரு, ஒரு அஞ்சு ரூபா கூட கொடுத்துருப்பாரு.
இவர் தாங்க அந்த நபர், பாருங்கள்.
அது அங்கே வேலை பார்த்திருக்க அந்த அதிகாரி அல்லது ஊழியரினுடைய ஒரு தவறுன்னு எடுத்துக்கங்க.
ம்
ஒரு பத்து ரூபா கூட கொடுக்குறாரு அப்படின்னா அந்த பத்து ரூபா கண்டிப்பா என்ன எதுல வராது, பில்லுல வந்திருக்காது, கணக்குல வராது.
ஆமாம்,
இதற்கு முதலமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா, இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஒரு லாஜிக்கா இப்படி ஒரு கொஸ்டின் கேட்கிறேன்.
டாஸ்மாக் வந்து பத்து ரூபா கூட கொடுக்காங்களாங்க, அதுக்கு முரட்டு முட்டா கொடுக்காரு நம்ம ச நம்ம ஆள்.
இப்ப நம்ம வீட்டுக்கு கேஸ் சிலிண்டர் போட வராங்க. கேஸ் சிலிண்டர் போட வரும்போது ரெசிப்ட் கொடுப்பாங்க, நம்ம கையெழுத்து போட்டு கொடுப்போம்.
ஆமாம், கேஸ் சிலிண்டர் போட்டு வராங்க.
ரசீதுல இருக்கக்கூடிய தொகைக்கு மேல எல்லாருமே ஐம்பது ரூபா நம்ம கொடுக்குறோம்.
ஆமாம், ரிசிப்ட் கொடுக்காங்க.
ஒவ்வொருத்தர் நீங்களும் கொடுத்துருப்பீங்க, நானும் கொடுத்துருப்பேன், அரண்செய்யில பார்க்கக்கூடிய நேர்களும் கொடுப்பாங்க.
ஆமாம்
ஐம்பது ரூபா கொடுக்குறோமா?
ஆமாம், எல்லோரும் ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்க தான் செய்யுது.
சராசரியாக இந்தியால ஒரு நாளைக்கு இருபது லட்சம் கேஸ் சிலிண்டர்கள் ஒரு நாளைக்கு வந்து புக் ஆகுதுங்கிறாங்க.
ம் இரு ம்
ஒரு நாளைக்கு இருபது லட்சம் கேஸ் சிலிண்டர்னா ஐம்பது ரூபா வச்சு பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து கோடி ரூபா. ஒரு நாளைக்கு பத்து கோடி ரூபா ஒரு நாளைக்கு.
சரி, இப்போ அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்?
அப்போ ஒரு ஆண்டுக்கு என்னாச்சு? ஒரு ஆண்டுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபா.
ம்
பத்து வருஷம் மோடி ஆட்சியில இருந்திருக்காரு. முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா மோடி ஊழல் செய்து விட்டார். அதான அர்த்தம் அதுக்கு.
ம் அதாவதுங்க, டாஸ்மாக்கில் வந்து பத்து ரூபா பாட்டில் கூட வாங்குறாங்க அப்படின்னு சொன்னதுக்கு நம்ம ஆள் பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டரு வந்து இப்போ ஐம்பது ரூபா கூட வாங்குறாங்களே போட வரவங்க, அதை பற்றியெல்லாம் கேள்வி கேட்க மாட்டேங்கிறான்னு முட்டு கொடுத்துருக்காரு.
அப்படி
அதாவதுங்க, இவர் யார் அப்படின்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை உங்கள் எல்லாருக்குமே. இவர் தான் வந்து செந்தில் வேல். அதாவது இவருக்கு இன்னொரு பேரும் ஒன்று இருக்குது, அதான் புரோட்டா வீச்சு. அதாவது இவர் வந்து ஒரு திமுகவுடைய கொத்தடிமை. கொத்தடிமைனா எப்படின்னா, திமுகவுக்கு செம்பு தூக்கக்கூடிய நபர் விட ஒரு படி மேலே, குடம்னு சொல்லலாமா, இல்லைன்னா இல்லை இல்லை இவருக்கு வந்து அண்டான்னு சொல்லலாம். ஏன்னா திமுகவுக்கு அண்டா தூக்கக்கூடிய நபர் தான் அந்த நபர். இந்த நபர் வந்து திமுகவுக்கு முழு நேரமே அண்டா தூக்கக்கூடிய நபர் தான். அதாவது ஒரு நபர் வந்து டாஸ்மாக்கில் வந்து இப்படி பாட்டிலுக்கு மேலே வந்து பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க, இதுக்கு வந்து முதல்வர் தான் பொறுப்பேற்கணும் இது வந்து அப்படின்னு சொன்னதுக்கு நம்ம கொத்தடிமை வந்து அண்டா தூக்க நபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதுக்கு முட்டு கொடுத்துருக்காரு, முரட்டு முட்டா. என்ன அப்படின்னா, இதே மாதிரி பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குன்னு சொல்கிறீங்களே, இதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து த இந்தியா முழுவதும் ஒரு இருபது லட்சம் கேஸ் சிலிண்டர் புக் ஆகுது. அப்படி சிலிண்டருக்கு வந்து சிலிண்டர் போட வர கூடியவங்க அந்த இதுக்கு மேலே பில்லுக்கு மேலே ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குதாங்களே, அப்படி வாங்கினாங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட இருபது லட்சம்னா ஒரு பத்து கோடி ரூபாய் லாபம் வருது. அப்புறம் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ வருது. இதெல்லாம் யார் கணக்கில் போகுது? எல்லாம் மோடி கணக்கில் தான் போகுது. அப்போ நீங்கள் வந்து மோடியை வந்து பதவி விலக சொல்லுவீங்களா அப்படின்னு வந்து ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. புதுசாக டாஸ்மாக் வந்து முரட்டு முட்டா கொடுத்துருக்காரு.
அதாவது டாஸ்மாக் என்ன டோர் டெலிவரியாக பண்ணுறாங்க? இல்லை டாஸ்மாக் வந்து எதுவும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு வந்து பாட்டில் இந்தாங்கம்மா வச்சுக்காங்கன்னு கொடுக்குறாங்களா? நம்ம புக் பண்ணுற மாதிரி இருக்கா? சிலிண்டர் வந்து இருபத்தஞ்சி கிலோ இருக்கக்கூடிய ஒரு எடையுள்ள சிலிண்டரை வீட்டுக்கு டோர் டெலிவரி பண்ணுறாங்க அந்த வேலை பார்க்க வேலையாட்கள். அதுவும் இல்லாமல் ஒரு சில இடங்கள்லாம் ரெண்டு மாடி, மூணு மாடி, அஞ்சு மாடி, இப்படி எட்டு மாடி நம்மளுக்கு தெரிஞ்செல்லாம் இருக்குது. அந்த மாதிரி மாடிக்கெலாம் அவங்க சிலிண்டர் அந்த இருபத்தஞ்சி கிலோ தூக்கிட்டு போய் அவங்க வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு தொழிலாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வந்து அவங்க வாங்குறதுல எந்த தப்புமே கிடையாது. ஆனால் டாஸ்மாக் பார்த்தீங்கன்னா உயிரை கொல்லக்கூடிய ஒரு டாஸ்மாக்கு பார்த்தாக்கி அதை அடைக்கன்னு சொல்லிட்டு இவன் வந்து வந்ததுக்கும் இல்லாமல் பாட்டிலுக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு இருக்கானோ. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தட்டி வைக்க துப்பு இல்லாமல் இந்த கொத்தடிமை நீங்கள் வந்து கேஸ் சிலிண்டருக்கு வந்து ஐம்பது ரூபா கொடுக்கணும், இதெல்லாம் என்ன கணக்கில் வரும்னு நம்மக்கிட்டே பார்த்தா முரட்டு முட்டா முட்டுறான். இந்த மாதிரி கொத்தடிமைலாம் பார்த்தீங்கன்னா இந்த திமுக எதுக்காக முட்டு கொடுக்குறான்னு தெரில. அதிகபட்சம் உங்களுக்கு எவ்வளோ முட்டு கொடுத்தாலும் இரநூறுவா தான் கிடைக்க போகுது. ஆனாலும் நான் நம்ம கொத்தடிமை வந்து முரட்டு முட்டாக கொடுத்துருக்காருங்க.